இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்திப்பாகம் 232உடன் நகுலவதி தில்லைதேவன். லண்டன் டென்மார்க் செய்தி. டென்மார்க் செய்தி. டென்மார்க்கின் தலைநகரமான கோப்பன்ஹேவனில் இப்போது சுற்றுலா பயணிகள் அதிகமாக வருகின்ற நிலையில் சென்ற ஆண்டு 24ஆம் ஆண்டு 5 விதமான சுற்றுலா பயணிகள் அங்கே வருகை தந்து விடுதிகளில் தங்கியிருப்பது சாதனையாக இருந்தது. இந்த வருடம் இந்த கோடை காலத்தில் ஐரோப்பிய மக்கள் அதிகமாக அங்கு வருகை தந்திருக்கிறார்கள். இதனால் விடுதிகளில் தங்கிச் செல்கிறார்கள். இதனால் இருக்கின்ற விடுதிகளை விட, அதாவது ஹோட்டல்களை விட புதிய ஹோட்டல்களை அமைக்கும் பணியில் கோடீஸ்வரர்கள். இங்கிலாந்து செய்தி. இங்கிலாந்தில் பிரித்தானிய அரச குடும்பத்தில் கோவிட் தடுப்பூசியினால் சர்ச்சை. அமெரிக்க இதய நோய் நிருபருமான மருத்துவர் அசீம் மல்கேந்திரா என்பவர் பிரித்தானிய அரச குடும்பத்தின் புற்றுநோய்க்கு தொடர்பில் சர்ச்சைக்குரிய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். இதுவரை அவர் 100 வகை கணக்கான ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கிறார். கோவிட் தடுப்பூசியே இந்த தீங்கு விளைவிக்கும் விளைவுகளை சுட்டிக்காட்டி இருப்பதனால் இதனால் பெரும் சர்ச்சை ஏற்பட்டு இருக்கிறது. ஹரோ பகுதியில் உள்ள உணவகத்தின் உரிமம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது 5/9 அன்று. அதாவது இந்திய உணவகம் ஒன்று மீண்டும் மீண்டும் சட்டவிரோதமான தொழிலாளர்களை பணிக்கு அமர்த்திய காரணத்தினால் அந்த உணவகத்தின் உரிமத்தை இழந்துள்ளது. மெட்ரோபாலிட்டன் போலீஸ், அதாவது பெருநகர காவல்துறை துறையினர் கடந்த சனிக்கிழமையன்று பாராளுமன்ற சதுக்கத்தில் 150க்கு மேற்பட்ட மக்களை கைது செய்திருக்கிறது. இதில் அதிகாரிகளை தாக்கியவர்கள் 17 பேர் அடங்குவர். இது பாலஸ்தீனிய நடவடிக்கைகளின் பயங்கரவாத குழுக்களாக தடை செய்ததற்கு எதிரான போராட்டத்தில் இந்த மக்களை கைது செய்திருக்கிறார்கள் பெருநகர காவல்துறையினர். பிரித்தானிய துணை பிரதமர் ஏஞ்சலா ட்ரெய்னர் தனது பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார்.
தென் கடற்கரை பகுதியில் வீடொன்றை வாங்கி புதிய சொத்துக்கு சரியான வரி செலுத்தாமையால் அந்த குற்றச்சாட்டின் பேரில் 3/9 அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. அவர் இப்போது பதவி நீங்கி இருக்கிறார். இதுவரை லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்த பின்னர் 5 தலைவர்கள் ராஜினாமா செய்திருக்கிறார்கள். இப்போது சுமார் 1 மில்லியன் மக்களுக்கு மேற்பட்டவர்கள் கையொப்பமிட்ட தாள்களை கொண்டு கெய்ர் ஸ்டார்மர் பதவி விலக வேண்டும் என்று ஆர்ப்பாட்டம் செய்து வருகிறார்கள். இது பாராளுமன்றத்துக்கு இந்த தகவல்கள் பற்றி ஆராய இருக்கிறார்கள். 8/9 திங்கள் அன்று இரண்டாவது எலிசபெத் மகாராணியரின் மூன்றாவது நினைவு நாளில், மூன்றாவது வருட நினைவு நாளில் இளவரசர் வில்லியம் அவரது மனைவியும் ஹரியும் வெவ்வேறு இடங்களில் நின்று அவரது பாட்டியாருக்கு அஞ்சலி செலுத்தி இருக்கிறார்கள். இதனால் இருவரும் சந்திக்கவில்லை என்று தெரிய வந்திருக்கிறது. எனினும் திங்கள் முதல் வெள்ளி வரை லண்டனில் தொடருந்து சேவை பகிஷ்கரிப்பு செய்துள்ளனர். இதனால் நேற்றைய தினம் தொடக்கம் மக்கள் பெரும் இடர்களுக்கு ஆளாகி வருகிறார்கள். தேசிய அவசர நிலை கருதி ஒரே நேரத்தில் பிரித்தானியாவில் கைத்தொலைபேசியில் அபாய ஒலி 7/9/25 பிற்பகல் ஞாயிறு 3 மணி அளவில் ஒலி எழுப்பியது. இது சுமார் 10 நொடிகள் வரை எழுப்பப்பட்டது. இது சோதனை முறை ஒலி என்று குறும் செய்தியும் அத்துடன் அனுப்பப்பட்டிருந்தது. நன்றி, வணக்கம்.